ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாத பலன்கள். மார்கழி மார்கழி என்றால் அதனுடைய முக்கியமான அர்த்தம் மாறி கழிந்தது அப்படின்றது. ஒரு மாறின மலை, மலை கழிந்தது அப்படின்றது சாஸ்திரத்துல ஒரு முக்கியமான விஷயம். மார்கழியோட மழை கழிந்து விட்டது. அது மட்டும் அல்ல, உலகத்துல யாரெல்லாம் என்னென்ன துன்பங்கள், தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இப்படி எல்லாருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். அதற்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு, முற்றுப்புள்ளி, ஒரு புதிய பாதை, ஒரு புதிய நோக்கு உருவாக்குவது. இந்த அதாவது உலகத்தை உலகத்துல மிகப்பெரிய தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மகாபாரத யுத்தம். அந்த மகாபாரத யுத்தம் முடிவடைந்தது இந்த மார்கழி மாதம்தான். அப்பேற்பட்ட உலகத்திற்கே விமோச்சனம் ஏற்பட்ட அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தினுடைய அற்புதமான சிறப்பு. ஆகவேதான் அனைத்து ஆலயங்கள், அதாவது எல்லா தெய்வங்களும் நம் வேண்டுதலை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம், தருணம். மற்ற மாதங்களை விட இந்த மார்கழி மாதம்தான் தெய்வத்தின் தெய்வ ஒவ்வொரு தெய்வத்தின் அனுகிரகம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய அவரவர் இஷ்ட தெய்வங்கள், அவரவர் குல தெய்வங்கள், அவரவர் இஷ்ட தெய்வங்கள் உங்களுடைய முழு குறையும் கேட்டு அதற்கான ஒரு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். பாரத போரில் பீஷ்மர் அம்பு படுகையில் இருந்து உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தை பிறக்கும் போதுதான் அவர் நான் அவர் இஷ்டப்பட்ட மாதிரி அவர் உயிர் விடணும் அப்படின்னு அவருடைய ஆசை. ஏன்னா பீஷ்மர் அவர் மனசுல நினைச்சா தான் அவர் உயிர் விட முடியும். அப்படிப்பட்ட மகாபாரத யுத்தம், தர்ம யுத்தம் வெற்றி அடைந்து பீஷ்மர் அம்பு படகையில் இருந்து உத்தராயண காலம் தை மாதத்தை எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த தெய்வீக மாதம்.
அத்தனை ஆலயங்களும் மார்கழி மாதம் அந்த நாலரை டு ஆறு அற்புதமான உச்சிக்கால பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும், ஆறு கால் பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும் ஏற்படும். எல்லா ஆலயங்களுமே அந்த மார்கழி மாதம் ஏன் அதிகாலை அந்த காலத்துல வீட்டு வீட்டுக்கு பஜனை வரும் அப்படின்னா அதற்கு காரணம் அவ்வளவு முக்கியத்துவமான மாதம். அப்ப அந்த மாதத்தில் இப்ப இன்னொரு விஷயம், தர்ம யுத்தம் நடந்ததுன்னு சொன்ன பார்த்தீங்களா? அப்ப இந்த மார்கழி மாதம் சூரியன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல. அப்ப ஏன் இந்த, அதாவது ஒவ்வொரு கிரகமும் காரணத்தோடு தான், ஒவ்வொரு கிரகம் ஒரு இடத்துல அமர்கிறது என்றால் தெய்வத்தினுடைய விதி, பிரம்மனுடைய விதி. அப்ப உலகத்திலே உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய, உலகத்திற்கே நன்மைகள் தரக்கூடிய சூரியன் அந்த மார்கழி மாதம் எங்க இருப்பார்? தனுசுல. இப்ப தனுசுல அத்தனை கிரகங்களுமே இங்க வந்து உட்கார்ந்துரும் இந்த மார்கழி மாதம். ஆக இந்த மார்கழி மாதம் அந்த தனுசுடைய அடையாளம் என்ன? அம்பு. பாதி, அதாவது அந்த குதிரையில் பாதி உடல், பாதி உடல் அந்த மனிதனுடைய உடல், பாதி உடல் வந்து அந்த குதிரையினுடைய உடல், அம்பு, அம்பு விடுவது போல் யுத்தம். அப்ப அந்த யுத்தம் என்பது மகாபாரத யுத்தம் என்பது மார்கழி மாதம் நடந்திருக்கிறது. எப்படிப்பட்ட அருமையான ஒரு ஒரு உண்மை பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட உங்களுடைய தர்ம யுத்தம் வெல்லக்கூடிய ஒரு மாதம். சரி, ஆக இப்ப எல்லா ராசிக்குமே இந்த மார்கழி மாத பலன்களை நாம் தொடர்ந்து, அதாவது அருமையா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான மார்கழி மாத பலன்களை பார்ப்போம். சரிங்களா? இது வந்து திரும்பவும் சொல்ல பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல தான் நீங்க என்ன சாதிக்க போறீங்க, இப்ப என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த தசாபுத்தினால உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் ஏற்படும் அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டும் தான் சொல்லும். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கலாம், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மார்கழி மாத பலன்கள் விருச்சிக ராசினியர்களே, உங்களுக்கான மார்கழி மாத பலன்கள். இப்ப இந்த மார்கழியில என்ன கிரக மாற்றம்? உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திற்கு போன கடகராசியில பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெற்ற குருபகவான் ஆறே ஆறு நாட்கள் அங்க இருப்பார்.
மார்கழி ஆறுல உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார், பின்னாடி போயிடுறார், ஒன்பதுல இருந்து எட்டுக்கு போயிடுறார். அப்ப சில பொருளாதார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகப்படும். கடனுக்காக அதிகமா பணத்தை செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும். தொழில சற்று கொஞ்சம் பின்தங்கிய நிலையில் ஏற்படும். கொஞ்ச நாளைக்கு தான், புது புது வருஷம் வர வரப்போகுது இல்லை, அந்த புது வருஷத்தில் நல்ல மாற்றம் வரப்போகுது. அது புத்தாண்டு பலனில் பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து இந்த பிரச்சனையெல்லாம் அதிகமாக இருக்குமா பார்த்தா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல ஏற்கனவே சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்கள் உங்க இடத்துல உங்க தனஸ்தானத்துல இருக்கு. ஏன்னா அதாவது பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி லக்னாதிபதி ஆறாம் அதிபதி. அப்ப லக்னாதிபதி ஆறாம் அதிபதி சூரியனோட சேரும் பொழுது ஆக அதாவது தொழில் ரீதியான கடன்கள் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். தொழில் ரீதியான கடன்கள் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா அதுக்கு ஏற்கனவே குரு வந்து கடன் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டாரு. அப்ப செவ்வாயும் ஆறாம் அதிபதியாகி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தொழில் ரீதியான கடன்கள், சூரியன் வந்து உங்களுக்கு தசம தொழில் ஸ்தானாதிபதி. அப்ப ரெண்டு பேரும் கடன் வாங்கக்கூடிய நிலையில உட்கார்ந்துருக்காங்க. சரி, அடுத்து இந்த முதல்ல சுக்கிரன் இந்த ஏழு ஏழாம் தேதி மார்கழி ஏழாம் தேதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் தனுசு ராசிக்கு வர்றார். சுக்கிரன் யாரு? உங்களுக்கு ஏழு பன்னிரெண்டுக்குரியவர். அப்ப அவரும் ஏழு பன்னிரெண்டு, ஏழாம் இடம் ஒரு ஒப்பந்தம், அதுவும் பாருங்க பன்னெண்டாம் இடம் கடன் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லலாம், கடன் வாங்கக்கூடியன்னு. அப்ப அதுவும் இந்த கடன் ஸ்தானத்தை சொல்லுது. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து கடன் பெற வேண்டும் அப்படின்ற நிலையில சொல்லப்படுகிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் எடுத்துக்கலாம், இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கலாம். பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தா சொத்து வாங்குறதுக்காக கடன் வாங்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா குரு பார்வையில் இருக்கு, பிள்ளைகளுக்காக சொத்து வாங்குறது உங்களுடைய உங்களுடைய சொத்துக்கள், அதாவது நீங்க உங்களுடைய முயற்சி, பிள்ளைகளுக்கு சொத்து வாங்குறது, இப்படி எடுத்து இப்படி இந்த பலன் நடக்கும். தொழில் ரீதியான கடன் வாங்கக்கூடியது நடக்கும், சொத்து வாங்கக்கூடிய கடன்களும் ரெண்டுமே ஏற்படும். இது எப்ப நடக்குது? இப்ப அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே தயாராக இருக்கு, தையில முடிஞ்சிடும். புத்தாண்டு பலன்ல இது சிறப்பாக பார்க்கலாம். புத்தாண்டு பலன்கள்ல இதை சிறப்பாக பார்க்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த புதன் சுக்கிரன் தனுசு ராசியில் இணை இணைந்து மேலும் சூரியன் செவ்வாயோடு, ஆக சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுமே உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருப்பதினால், அதாவது தொழில் கடன்பட்டு தொழில் செய்யக்கூடிய முன்னேற்றமும், அதே நேரத்தில் உத்தியோகம் வேலை உத்தியோகத்தில் இடம் மாற்றம் ஏற்பட்டு முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏன்னா குருவின் பார்வையில் ஆக வருமான முன்னேற்றத்திற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. வர்ற வருமானம் சிலருக்கு கடனில் போகும், சிலருக்கு சொத்துல கடன், இப்படித்தான் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? சிலருக்கு சொத்துல கடன், பூமியில கடன், வீடு வாசல் வாங்குறதுல கடன், சிலருக்கு தொழில் ரீதியான கடன். இந்த ரெண்டுமே கண்டிப்பா விருச்சிக ராசிக்கு ஏற்படும். கணவன் மனைவி இருவருக்குமே வந்து தொழில் ரீதியான கடன்கள் கண்டிப்பா உண்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக இடமாற்றம், கணவன் மனைவி சில பேர் வந்து இடமாற்றம், இடமாற்றத்தினால் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதுதான் மார்கழி மாதத்துல இந்த கிரகங்கள், நான்கு கிரகங்கள் வந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையில் நல்ல யோகங்கள் ஏற்பட போகின்றது. சில பாதிப்புகள் இருக்கு, சில நல்ல யோகங்கள் இருக்கு. ஆக விருச்சிக ராசி நேயர்களே, இது வந்து பொதுவான பலன். ஏன்னா இந்த மார்கழி பதினேழுல புத்தாண்டு வேற பிறக்க போகுது. இந்த புத்தாண்டு பலன்களை விரிவா பார்க்கலாம், தெளிவா பார்க்கலாம். புத்தாண்டு பலன்கள்ல உங்களுக்கு ரொம்ப சிறப்பா தெளிவா நல்ல ஒரு விரிவான பலன்களை நீங்க பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இதுதான் மார்கழி மாதத்தினுடைய கிரக மாற்றங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மட்டும்தான் நீங்க என்ன சாதிக்க போறீங்க, என்ன செய்ய போறீங்க, உங்க தலையெழுத்து என்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னதான் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். அதுதான் உங்க வெற்றியை, வெற்றி தோல்வி அடைய அடையக்கூடிய நிலை ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக கீழே ஒரு நம்பர் நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.